குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. குழந்தைங்க பேசுகிறத கேட்குறது அவ்வளோ வந்து இனிமையாக இருக்கும். அதை தான் திருவள்ளுவர் வந்து அப்போவே சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு ஸ்பீச் டிலே இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இப்போ செல்ஃபோனோட வருகை தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் வந்து குழந்தைங்க ஃபோன் தான் எல்லா நேரமும் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்பீச் டிலேன்றது ரொம்ப காமனாகிடுச்சு. ப்ளஸ் அதுக்கப்புறமா ஃபேமிலி வந்து இப்போ நியூக்ளியர் ஃபேமிலியாக நிறைய பேர் இருக்காங்க. வேலை நிமித்தமாக வந்து வேறு வேறு ஊரில் போயிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஸோ இன்றைக்கி நான் வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, குழந்தைங்களை நல்லா பேச வைக்கிறதுக்கு, சீக்கிரம் பேச வைக்கிறதுக்கு 10 டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்பீச் டிலேயோட காரணங்கள் பற்றி நான் ஏற்கனவே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பேசியிருக்கேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் குழந்தைங்களை சீக்கிரம் பேச வைக்கிறதுக்கு நீங்கள் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டிப்பு, அவங்களோட கம்யூனிகேட் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ குழந்தைங்களோட நீங்கள் எந்த அளவுக்கு நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப சின்ன குழந்தையா இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1 மாதம் 2 மாதம் குழந்தை, நம்மளாம் பேசினா அவங்க திரும்பி பேச மாட்டாங்க, அப்புறம் என்னத்தை பேசிக்கிட்டு அப்படிலாம் வந்து நினைக்க வேண்டாம். நீங்கள் வந்து அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா கூட நீங்கள் பேச பேச தான் வந்து உங்களுடைய முக ரியாக்ஷன், அவங்களோட உதடு அசைவுகள்லாம் பார்த்து தான் வந்து அவங்க கற்றுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பச்சிளம் குழந்தை அந்த ஸ்டேஜில் இருந்தே அவங்களோட ரெகுலராக பேசுங்க. Tip number 2, name everything. அதாவது வீட்டில் வந்து நீங்கள் அவங்கள வந்து இப்போ தூக்கிட்டு நடக்கிறீங்க அப்படின்னா அவங்கள நடக்கும்போது ஒரு ஒரு பொருளாக காமிச்சு இது என்ன என்னன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இது சேரு, இப்போ டைனிங் டேபிள் போகிறீங்கன்னா இது வந்து தட்டு, இது டம்ளரு, இது வந்து ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்கன்னா இது வந்து பனானா, இது ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அந்த அவங்க பார்க்குறையில அவங்களோட பார்வையில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதோடைய நேம் வந்து சொல்லிக் கொடுங்க. ஸோ டெய்லி வந்து அவங்க ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த வார்த்தைகள் சீக்கிரம் பேசுறதுக்கு அது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Tip number 3, rhymes. ரைம்ஸ்லேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் எடுத்துட்டிங்கன்னா ட்விங்கிள் ட்விங்கிள் அப்படின்னு சொல்லி 2 வார்த்தை பக்கத்தில் பக்கத்தில் வருது. இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா குள்ள குள்ள வாத்து, குவா குவா வாத்து அப்படின்னு சொல்லி அந்த குள்ள குள்ள அது மாதிரி அடுத்தடுத்த வார்த்தைகள் சிமிலராக வருது இல்லையா? அது மாதிரியான ரைம்ஸ் எல்லாம் வந்து குழந்தைங்களோட நல்லா பாடுங்க. ஈவன் பாடும்போது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நடித்து காமிச்சு பாடுறீங்க அப்படின்னா குழந்தைங்க அதை என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ ரைம்ஸ் வந்து அவங்களுக்கு அந்த லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். Tip number 4, read books. Daily வந்து புக்ஸ் படிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 5 மந்த்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். குழந்தைங்க ஓரளவுக்கு அவங்களோட அந்த முதுகுலாம் நல்லா டெவலப் ஆகி உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உட்கார ஆரம்பிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து மடியில் உட்கார வச்சு அவங்க ஃப்ரண்ட்டில் புக்கை வைங்க. புக்கில் பெரிய பிக்சர்ஸ் இருக்கிற மாதிரியான புக்ஸ்லாம் இருக்குன்னா அதை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு வந்து படித்து காமிக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க நம்ம படிக்கிறது வந்து அவங்க அந்தளவுக்கு புரிஞ்சிக்க மாட்டாங்களே, என்னத்தை நம்ம படிக்கணும் அப்படின்னு. படிக்கிறது புரிஞ்சிக்கிறதுக்காக கிடையாது. அதில் இருக்கிற பிக்சர்ஸ் நீங்கள் கையில் காமிச்சு இது வந்து யானை, இது வந்து புலி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறத அவங்க ரிப்பீட்டடாக அவங்க அந்த பிக்சரோடு வந்து அதை சேர்த்து பார்ப்பாங்க. ஸோ சீக்கிரம் வந்து அவங்க கற்றுப்பாங்க. ஸ்டோரி மட்டும் கிடையாது, அவங்களுக்கு வந்து ஃப்ளாஷ் கார்டு காமிக்கிறது, சின்ன சின்னதாக கார்ட் புக் இருக்கும், அது மாதிரிலாம் நீங்கள் காமிக்கிறீங்க அப்படின்னும் போது அவங்களுடைய லாங்குவேஜ் டெவலப்மெண்ட் வந்து சீக்கிரமாக இருக்கும். Tip number 5, Talk while doing. அதாவது நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணும்போது அவங்கள்ட்ட அதை சொல்லிக்கிட்டே பண்ணணும். உதாரணத்துக்கு இப்போ வந்து நீங்கள் ஒரு 3 months பேபிக்கு டயப்பர் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டயப்பர் சேஞ்ச் பண்ணுற உனக்குன்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து பண்ணணும். ஆயில் மசாஜ் பண்ணும்போது இப்போ நான் உனக்கு கையில் ஆயில் தேய்க்கிறேன், காலில் தேய்க்கிறேன், வயிறில் தேய்க்கிறேன்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களோட அந்த பாண்டிங்கை டெவலப் ஆகும். நீங்கள் பேசும்போது அவங்களுக்கு பாடி பார்ட்ஸும் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. ஸோ அது மாதிரி வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை சொல்லுங்கள். இப்போ நீங்கள் குக் பண்ணிட்டு இருக்கீங்களா, நான் வந்து இப்போ சமைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி குழந்தைய உட்கார வச்சு நீங்கள் பேச போகிறீங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் காய்கறி கட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது இதுதான் வந்து வெண்டைக்காய், இதை நான் கட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அதை பற்றி பேசலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அந்த வேலையை வந்து டிஸ்கிரைப் பண்ணி அவங்கக்கிட்ட பேசுங்க. Tip number 6, encourage imitation. அதாவது குழந்தைங்களுக்கு நீங்கள் இப்போ சொல்ல சொல்ல வந்து அவங்க திரும்ப பேசுவாங்க. இப்போ நீங்கள் கார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க திரும்ப கார்னு சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் வந்து இப்போ 3-4 மந்த்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் பேசுனீங்கன்னா அவங்க வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரி அவங்களோட பாஷையில் பேசுவாங்க. ஸோ அவங்களுடைய பாஷையில் வந்து இப்போ அவங்க பேசுகிறாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் இமிட்டேட் பண்ணலாம். இப்போ வந்து அவங்க கூவோ அப்படின்னா நீங்களும் வந்து அதே மாதிரி பேசுங்க. ஸோ அதே மாதிரி இமிட்டேட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பண்ணுறதை வந்து அவங்க திரும்ப பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் வந்து நல்லா வந்து கண்ணை அப்படி மூடுறீங்க, நாக்கு நீட்டுறீங்கன்னா அவங்க அதை திரும்ப பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் பேச பேச தான் அவங்க திரும்ப பேசுவாங்க. இப்போ சின்ன குழந்தைங்களாம் எடுத்திங்கன்னா உப்பு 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 அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அம்மா, அப்பா, அக்கா, இது மாதிரி வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து ரெகுலராக வந்து திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் பேசி முடித்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அவங்க திரும்ப அதை பேசுகிறாங்களா, பேசுகிறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். Tip number 7, avoid correcting too much. அதாவது நிறைய வீட்டில் வந்து சப்போஸ் குழந்தைங்க தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா ஒரு ஒரு தடவையும் பேசும்போது அவங்க வந்து அதை கரெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து ஒரு குட்டி பாப்பா இருக்கா. அவள் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ வந்து டபேட்டோ அப்படின்னு சொல்லுவாள். அவள் ஒரு ஒரு தடவையும் சொல்லும் போது அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அதை கிண்டல் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு ரொம்பவே வந்து அதை கரெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலி அது மாதிரி பண்ணக்கூடாது. தப்பாக சொல்கிறாங்கன்னா ஓகே, ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொல்லுங்கள், திரும்ப திரும்ப அதை சொல்ல வேண்டாம். குழந்தை வளர வளர அவங்க திருப்பி அதை கரெக்ட் பண்ணிப்பாங்க. சப்போஸ் அது மாதிரி வந்து ஏதாச்சும் வார்த்தைகளை வந்து தப்பாக பேசுகிறாங்க, இல்லை அவங்க பேசுகிறது உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நீ என்ன பேசுகிற ஒன்றுமே எனக்கு புரியல அப்படிலாம் வந்து பேசிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து அதை திரும்ப பேசுறதுக்கு தயங்குவாங்க. ஸோ திரும்ப அவங்க பேச மாட்டாங்க. ஸோ அப்படியே வந்து அவங்களோட ஸ்பீச் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாயிடும். ஸோ குழந்தைங்க என்ன பேசுகிறாங்களோ அவங்க வந்து இந்த பேசுகிற வார்த்தைகள் ஓகே, பட் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத ஓவராலாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை கரெக்ட் பண்ண மாதிரி பேசுங்க. இப்போ சப்போஸ் அவங்க வந்து பொட்டேட்டோ டொமேட்டோ அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் எடுத்து காமிச்சு ஓ பொட்டேட்டோ கேட்குறியா இந்த அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா ஓகே இது வந்து பொட்டேட்டோ போ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அதை கரெக்ட் பண்ணிப்பாங்க. அதை கரெக்ட் பண்ணுறதை வந்து அவங்களோட போக்கில் நீங்கள் கரெக்ட் பண்ணணும். சும்மா சும்மா வந்து அவங்கள கிண்டல் பண்ணுறது, அவங்கள மட்டம் தட்டுற மாதிரி கரெக்ட் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து அவங்க பேசவே மாட்டாங்க. டிப் நம்பர் 8, எந்த அளவுக்கு வந்து கரெக்ட் பண்ணக்கூடாதோ அதே மாதிரி அவங்க எந்த அளவுக்கு வந்து அதை பேசுகிறத நீங்கள் நல்லா வந்து என்கரேஜ் பண்ணணும், பாராட்டணும். சப்போஸ் வந்து அவங்க கரெக்டாக இப்போ தண்ணிலாம் வந்து தண்ணி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வாவ் சூப்பர் நீ கரெக்டாக சொல்லிட்டே அப்படின்னு சொல்லி அவங்கள பாராட்டினீங்க அப்படின்னா அவங்கள வந்து அது என்கரேஜ் பண்ணுறவங்க பாசிட்டிவாக அவங்களுக்கு வந்து ரொம்ப தோணும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஓகே நம்ம பேசும்போது அவங்க வந்து அதை பாராட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப திரும்ப பேசுகிறதுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு வந்து அவங்கள கரெக்ட் பண்ணுறது, திட்டுறதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதே சமயம் அவங்கள பாராட்டணும். டிப் நம்பர் 9, கிராண்ட் பேரண்ட்ஸ் ரொம்பவே வந்து முக்கியமான ரோல் இதில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து அம்மா அப்பா ரெண்டு பேரும் இப்போ வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா பெருசாக வந்து அவங்க வந்து குழந்தையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து வீட்டில் நீங்கள் கிராண்ட் பேரண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா குழந்தைக்கு வந்து ஃபோனு, டிவி அது மாதிரி எதுவும் காமிக்காமல் அவங்களோட வந்து பேசுங்க, கதை சொல்லுங்கள். உங்களோட லைஃப்பில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும், அதை வந்து நீங்கள் ஸ்டோரி மாதிரி அவங்களுக்கு சொல்லலாம். அவங்கள கூப்பிட்டுட்டு கீழே போய் நடந்துட்டு வர்றது, பார்க் போகிறது, இது மாதிரி வந்து நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் அவங்களோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அவங்களுடைய ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டெவலப்மெண்ட் வந்து நல்லாவே இருக்கும். கடைசியாக முக்கியமான டிப் என்ன அப்படின்னா, அவாய்ட் ஸ்க்ரீன். 2 வயசு வரைக்கும் எந்த விதமான ஸ்க்ரீனும் குழந்தைங்களுக்கு காமிக்கக்கூடாது. ஃபோனு, டிவி, லேப்டாப்பு, டேபு எதுவுமே பார்க்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்களோட அந்த ஸ்பீச் டெவலப்மெண்ட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்க்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு 2 to 3 இயர்ஸில் தான் வந்து அவங்களுடைய மூளை வந்து நல்லா வளரும். அந்த டைமில் நீங்கள் வந்து முகத்தோட முகம் பார்த்து நீங்கள் பேசுகிறீங்க, உங்களோட ஃபேஷியல் ரியாக்ஷன், உங்களோட உதடு அசைவு, இதெல்லாம் பார்த்து தான் குழந்தைங்க வந்து பேச கற்றுக்குறாங்க. இந்த டைமில் நீங்கள் வந்து ஃபோனோ டிவியோ இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்சனலாக அவங்க கூட அந்த ஸ்பெண்ட் பண்ணுற டைம் வந்து கம்மியாகும். ஸோ டைம் கம்மியாகும்போது ஆப்வியஸாக வந்து அவங்களுடைய அந்த ஸ்பீச் டெவலப்மெண்ட் வந்து டிலே ஆகும். ஸ்பீச் டிலே அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய பெரும்பாலான பேஷண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 90% ரீசன் வந்து ஃபோன் தான். அதுதான் வந்து மெயின் ரீசன். ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து ஓகே ஃபோன் கொடுத்தா தான் அவங்க வந்து சாப்பிட்றாங்க, இல்லை ஃபோன் கொடுத்தா தான் உங்களை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுறாங்க அப்படின்ற அந்த ஒரு ரீசனுக்காக நீங்கள் கொடுத்து பழக்கப்படுத்திட்டீங்கன்னா நாளைக்கு வந்து எல்லாத்துக்குமே அவங்க ஃபோன் தான் கேட்பாங்க. டோட்டலாக நீங்கள் வந்து 100% ஸ்க்ரீன் டைம் அவாய்ட் பண்ணால் மட்டும்தான் குழந்தைங்களோட ஸ்பீச் அண்ட் டெவலப்மெண்ட் ப்ராப்பராக இருக்கும். ஈவன் உங்கள் குழந்தைக்கு ஆல்ரெடி ஸ்பீச் டிலே இருக்குது, அதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டோட்டலாக ஸ்க்ரீனை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பக்கத்தில் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க நல்லா பேசுவாங்க. ஸோ ஓரளவுக்கு இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயங்களை யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.